வணக்கம் அன்பர்களே, கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே, அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள், உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம். வணக்கம் அன்பர்களே, புதன்கிழமை இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிரா நம்பர் நூற்றி பதினெட்டு. இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள all board A B C A B A C B C A B A C B C தெரிய வேண்டும், நீங்கள் பார்க்க வேண்டும் என்று நினைத்தால் யூடியூப் சேனலில் மெம்பர்ஷிப் வாங்கிக் கொள்ளவும். அப்படி வாங்கி கொண்டீர்கள் என்றால் இதை பார்க்கலாம். யூடியூப் மெம்பர்ஷிப் கட்டணம் ரூபா வெறும் எண்பத்தி ஒன்பது மட்டுமே. எமது வாட்ஸ்அப் கட்டணத்தில் இணைந்தால் ரூபா நூறு. அதற்காக இரண்டுக்கும் உள்ள வித்தியாசம், வாட்ஸ்அப்பில் இணைவதால் மதியம் மிஷின் நம்பர் வந்த பின்பு ஒரு ஆல் போர்டு இரண்டு ஏசிபிசி தரப்படும். யூடியூப் சேனலில் இரண்டு கெஸ்ஸிங் தரப்படும். உங்களுக்கு விருப்பம் எதுவோ அதில் இணைந்து கொண்டு பயன்பெறலாம். செவ்வாய்க்கிழமை பத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை ஆல் போர்டு எட்டு பாஸ் ஆகியுள்ளது. ஏபிஏசிபிசியில் நாற்பத்தி எட்டு பாஸ் ஆகியுள்ளது. ரிசல்ட் நானூற்றி எண்பத்தி ஐந்து. இரண்டே இரண்டு கெஸ்ஸிங்களை கொடுத்து வெற்றி வைப்பது இந்த ஒரே சேனல் தான். நீங்கள் யூடியூப் சேனல் எதை வேண்டுமானாலும் பாருங்கள். இரண்டு வாய்ப்புகள். ஆல் போர்டு என்ற இடத்தில் போர்டுக்கு மூன்று கொடுப்பார்கள். ஏ போர்டு மூன்று நம்பர், பி போர்டில் மூன்று நம்பர், சி போர்டில் மூன்று நம்பர் கொடுத்துவிட்டு அதில் ஏதாவது வந்தால் வந்ததாக சொல்லி கொண்டிருப்பார்கள். நாம் அப்படி இல்லை, மூன்று நபர்கள் தான் வரும், அதில் இரண்டை தேர்ந்தெடுத்து கொடுக்கின்றோம். ஆகையினால் இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. இதுதான் நம் சேனலின் மந்திரம். விருப்பம் உள்ள நபர்கள் இணைந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். புதன்கிழமை குலுக்கல் நேரப்படி சனி ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. இதற்கேற்றால் போல் பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேச ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. பகல் பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை. பகல் பன்னிரெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை.
கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. கன்னி ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் பனிரெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் பனிரெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை. கும்ப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை. மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. அன்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நூறு சதவீத பரிசு நிச்சயம். ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தி எட்டு நாட்கள், அதில் இருபத்தேழு நட்சத்திரம், பனிரெண்டு ராசிகள், ஒன்பது கிரகங்கள் உள்ளது. இதை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களுக்கு பரிசு நிச்சயம்.